Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட 39வது நாள் ஞாயிற்றுக்கிழமைங்க. இது வந்து நான் சனிக்கிழமை எடுத்த வீடியோ.
अरुणां करुणातरङ्गताक्षी धृतपाशाङ्कुश पुष्पबाणचापा
சனிக்கிழமை நைட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. 5 அகல் விளக்கு எடுத்துக்கிட்டேன். பஞ்சமி இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் பஞ்சமியை கும்பிடலான்னு சொல்லிட்டு 5 அகல் விளக்கு தனியாக எடுத்துக்கிட்டேன். 5 அகல் விளக்கு எப்போவும் ஏற்றுற விளக்கை 2 கம்மி பண்ணிவிட்டு 5 அகல் விளக்கு எடுத்துக்கிட்டேன்.
अणिमादिभिरावृतां मयूखैः अहमित्येव विभावये भवानी।
காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வராகி அம்மனை கீழே வைக்கலான்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வராகி அம்மனையும் எடுத்து கீழே வச்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரசாதத்துக்கு பால், அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி மாதுளம்பழம், அப்புறம் எலுமிச்சம்பழம் பானகம் வச்சுருக்கேங்க.
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहु समन्विता रागस्वरूपपाषाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुकोदण्डा पञ्चतन्मात्रसायका निजारुणप्रभापूरमज्जद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकलसत्कचा कुरुविन्दमणिश्रेणि कनत्कोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजदलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरीवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरीक्लुप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारी ददनच्चदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदः समाकर्षद्दिगन्तरा निजसल्लापमाधुर्य विनिर्भर्सितकच्छपी मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेश मानसा अनाकलितसादृश्य चुबुकश्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितकन्धरा कनकाङ्गदकेयूरकमनीयभुजान्विता रत्नग्रैवेयचिन्ताकलोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमरत्नमणिप्रतिपणस्तनी नाभ्यालवालरोमाली लताफलकुचद्वयी लक्ष्यरोमलता
இன்றைக்கி வெத்தலை பாக்கு செவ்வாழை பழம் தாங்க வச்சுருக்கேன். ரொம்ப வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க, அதனால் அது எல்லாமே நான் வச்சுருக்கேங்க. என்னென்ன வச்சுருக்கேன்னா மாதுளம்பழம், எலுமிச்சம்பழம் பானகம், பால், செவ்வாழைப்பழம். சரிங்களா? அதுக்கப்புறம் வாசலெல்லாம் விளக்கு வச்சுட்டேங்க. வாசலில் கோலம் போட்டுட்டு விளக்கெல்லாம் வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 5 விளக்கு ஏற்றிருக்கேங்க. 5 விளக்கில் என்னன்னாக்கா, ஒன்றில் கல் உப்பு, ஒன்றில் வந்து நாட்டு சர்க்கரை, ஒன்றில் வந்து வெள்ளை சர்க்கரை, ஒன்றில் வந்து நாணயங்க. சரிங்களா? ஒன்றில் வந்து துவரம்பருப்பு. 5 வச்சுருக்கேங்க. 5லேயும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து வெத்தலை வச்சிடணுங்க. வெத்தலை வச்சுட்டு அந்த 5 விளக்கில் 3 விளக்கில் வந்து சில்லறை நாணயம் மேலேயும் சர்க்கரை மேலேயும் நாட்டு சர்க்கரை மேலேயும் வந்து நெய் தீபம் ஏற்றணும். சரிங்களா? கல் உப்பு மேலேயும் துவரம்பருப்பு மேலேயும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் வழிபட்டேன். ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், அதுக்காக வேண்டுதல் வச்சுட்டு நான் அதே மாதிரியே ஏற்றுனேங்க. நானும் ஒருத்தவங்க சொல்லி தான் செஞ்சேன், அதே மாதிரியே செஞ்சேங்க நான் இன்றைக்கி வீட்டில். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க என்னோடய பிரம்ம முகூர்த்தமும் பஞ்சமி பூஜையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதல் வச்சு நான் இதை செஞ்சுருக்கேங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வேண்டுதல் நிறைவேறுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் அவங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணியிருக்கேங்க இந்த பூஜையை. இந்த தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு எப்போவுமே வழக்கம் போல் நடு வீட்லேயும் தீபம் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அம்மனுக்கு வந்து ஆரத்தி எல்லாமே காட்டியாச்சு. வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியத்துக்கும் எல்லாமே வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எல்லாமே என் மன திருப்திக்கு நிறைவாக தாங்க செஞ்சுருக்கேன்.
நீங்கள் யாரெல்லாம் இந்த பூஜை பண்ணீங்க இன்றைக்கின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு முக்கியமாக மறக்காமல் ஒரு சிஸ்டர்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி பூஜை ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
इन्द्रगोपपरिक्षिप्तस्मरतूना भजङ्गिका गूढगुल्फा कूर्मपृष्ठजयिष्णु प्रपदान्विता नखदीधिति सञ्छन्न नमज्जन्नतमो गुणा पदद्वयप्रभाजाल पराकृतसरोरुहा शिञ्जानमणिमञ्जीरमण्डितश्रीपदाम्बुजा मरालिमन्दगमना महालावण्यशेवधिः सर्वारुणानवद्याङ्गी सर्वाभरणभूषिता शिवकामेश्वराङ्कस्था शिवा स्वाधीनवल्लभा सुमेरुमध्यशृङ्गस्था श्रीमन्नगरनायिका चिन्तामणिगृहान्तस्था पञ्चब्रह्मासनस्थिता महापद्माटवी।